கடந்த முறை தோல்வியுற்ற Vedaranyam தொகுதியை வென்றே தீர வேண்டும் என்று நிர்வாகிகளிடம் முதலமைச்சர் கண்டிப்புடன் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், என்னென்ன அறிவுறுத்தல்கள் முதலமைச்சரால் கொடுக்கப்பட்டுள்ளது?
சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகும் வகையில முதலமைச்சர் MK Stalin சட்டமன்ற தொகுதி வாரியாக நிர்வாகிகளிடம் 1-to-1 ஆலோசனை நடத்தி வருகிறார். அவருடைய கருத்துக்களை கேட்டு வருகிறார். உட்கட்சி பூசல்களை களையும் வகையில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். ஏற்கனவே 76 சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளோடு முதலமைச்சர் 1-to-1 ஆலோசனை நடத்திருக்கக்கூடிய நிலையில இன்றைய தினம் 3 சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளோடு ஆலோசனை நடத்துகிறார். Vedaranyam சட்டமன்ற தொகுதியில கடந்த முறை திமுக தோல்வியுற்றது. கடந்த முறை தோல்வியுற்ற Vedaranyam தொகுதியில வென்றே தீர வேண்டும் என்று முதலமைச்சர் இந்த முறை நிர்வாகிகளிடம் கண்டிப்பாக தெரிவித்திருக்கிறார். அதே போல பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகியோடு தனித்தனியாக கருத்துக்களை கேட்ட முதலமைச்சர் அந்த தொகுதியில உட்கட்சி பூசல் என்ற சலசலப்பே இருக்கக்கூடாது என்றும் பல நிர்வாகிகளிடம் உட்கட்சி பூசல் என்ற ஒரு புகாரின் அடிப்படையில அவர்களையும் முதலமைச்சர் கண்டித்திருக்கிறார். புதுக்கோட்டை தொகுதியில கடந்த முறை வென்றதை விட கூடுதல் வாக்குகளை பெற வேண்டும், அதுவே அரசின் திட்டங்களை மக்களை சேர்ந்து அடைந்திருக்கிறது என்பதற்கு சாட்சி என்று அந்த தொகுதியுடைய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய செல்லப்பாண்டியன் முதலமைச்சர் அறிவுறுத்தியிருக்கிறார். சட்டமன்ற தொகுதி வாரியாக ஒவ்வொரு தொகுதி நிர்வாகியிடம் கருத்துக்களை கேட்டறியக்கூடிய முதலமைச்சர் இதுவரை 79 சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளோடு 1-to-1 ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கோகுல்.